பல கிறிஸ்தவர்களுக்கு இருக்கும் ஒரு முக்கியமான கேள்வி, காயீன் காணிக்கை அங்கீகரிக்கப்படாதது ஏன்? ஏன் தேவன் காயினது காணிக்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான். இதற்கு பல விளக்கங்கள் பலரினால் கொடுக்கப்படுகின்றது. ஆனால் வேதாகம் அடிப்படையில் வசன ஆதாரங்களை வைத்து ஏன் தேவன் ஆபேலது காணிக்கையை மட்டும் அங்கீகரித்தார், காயினின் காணிக்கையை அவர் அங்கீகரிக்காததற்கு காரணம் என்ன என்பதை இந்த வீடியோவில் வசன ஆதாரங்களுடன் தெளிவாக விரிவாக பார்க்கலாம். ஒருவேளை நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். மோசே ஆதியாகமத்தில் பதிவு செய்த வாக்கியங்களின்படி காயீன் மற்றும் ஆபேல் இருவரும் கர்த்தருக்கு முன்பாக காணிக்கையை செலுத்த வந்தனர். இருவருமே பலியை கொண்டு வந்தனர். ஆனால் இதில் ஒரு வித்தியாசம் இருந்தது. இரத்தமில்லாத நிலத்தின் கனியின் பலியை காயீன் கொண்டு வந்தார். ஆனால் ஆபேலோ இரத்த பலியை, குறிப்பாக கொழுமையானவற்றை கொண்டு வந்தார். இருவரும் இந்த பலியை கர்த்தருக்கு முன்பாக செலுத்தியதன் விளைவாக தேவனானவர் ஆபேலையும் அவருடைய காணிக்கையை மட்டுமே அங்கீகரித்தார். காயினையும் அவரது காணிக்கையையும் தேவன் அங்கீகரிக்கவில்லை. ஏன் இப்படி நடந்தது? இதற்கு என்ன காரணம் இருந்திருக்க முடியும் என்பதை வசனத்திலிருந்தே இந்த வேறுபாட்டை நாம் கண்டு கொள்ள முடியும். காயினுடைய காணிக்கை உற்பத்தி செய்யப்பட்டது. ஆனால் ஆபேலுடையதோ இரத்தம் ஓடிக்கொண்டிருக்கும், இரத்தம் தங்கியிருக்கின்ற பலியாக இருந்தது. இப்படியாக ஒரு விளக்கம் சொல்லப்பட்டாலும் சிலர் ஆபேல் முதல் தரமானவற்றை கர்த்தருக்காக கொண்டு வந்தார் என்றும் காயின் முதல் தரத்தை கர்த்தருக்கு கொண்டு வரவில்லை என்றும் விளக்கம் கொடுக்கின்றனர். இப்படி பல காரணங்கள் சொல்லப்பட்டாலும் போதிக்கப்பட்டாலும் நமது பைபிளே இதற்கான காரணத்தை நேரடியாக புதிய ஏற்பாட்டில் கூறியிருக்கின்றது. காயினின் நிராகரிக்கப்பட்ட பலியை குறித்து புதிய ஏற்பாட்டில் எபிரேயர் புஸ்தகத்தின் எழுத்தாளர் இன்னும் தெளிவுபடுத்துகின்றார். எபிரேயர் பதினோராம் அதிகாரம் நாலாவது வசனத்தில், விசுவாசத்தினாலே ஆபேல் காயினுடைய பலியிலும் மேன்மையான பலியை தேவனுக்கு செலுத்தினார் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அதனாலே அவர் நீதிமான் என்று சாட்சி பெற்றார். அவருடைய காணிக்கைகளை குறித்து தேவனே சாட்சி கொடுத்தார். அவர் மரித்தும் இன்னும் பேசுகின்றார் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த வசனத்தில் விசுவாசத்தினால் ஆபேல் தனது பலியை கர்த்தருக்கு வழங்கினார் என்று பார்க்கின்றோம். ஆனால் காயின் விசுவாசத்தினால் பலி செலுத்தினார், கர்த்தருக்கு காணிக்கையை செலுத்தினார் என்று இங்கு எழுதப்படவில்லை. இப்போது காயின் விசுவாசத்தினாலே காணிக்கையை கொடுக்கவில்லை என்றால் விசுவாசத்திற்கு நேர்மாறானது தரிசித்து செய்வது என்று ரெண்டு கொரிந்தியர் ஐந்து ஆறு புஸ்தகத்தில் நாம் வாசிக்க முடியும். நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து விசுவாசித்து நடக்கிறோம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. தரிசித்து நடப்பது என்பது மனித உள்ளுணர்வு மூலம் செயல்படுவது.
இப்படியாக காயீன் என்பவர் தான் விரும்பியபடி, தனது எண்ணத்தின்படி, தான் பார்த்ததன் அடிப்படையில் தேவனுக்கு தான் செலுத்தும் காணிக்கை நல்ல வரவேற்பை அவருக்கு பெற்றுத்தரும் என்று எண்ணி இப்படிப்பட்ட மனநிலைமையோடு இந்த காணிக்கையை செலுத்தினார். அவர் கொண்டு வந்த உற்பத்தி செய்த தானியங்களும் நிலத்தின் கனிகளும் பார்ப்பதற்கு மிக அழகாக இருந்திருக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அறுவடை வரை அந்த பயிர்களுக்காக காயீன் நிச்சயமாக உழைத்திருப்பார் என்பதிலும் சந்தேகம் இல்லை. அவர் தேவனுக்காக செலுத்தப் போகின்ற அந்த காணிக்கைக்காக காயீன் செலவிட்ட கடின உழைப்பு, நேரம் மற்றும் கவனிப்பு அனைத்தும் ஏற்றுக்கொள்ளத்தக்கது என்று அவர் எதிர்பார்த்தார் என்பதிலும் சந்தேகம் இல்லை. ஆனால் பாருங்கள், தேவன் அவரது காணிக்கையை அங்கீகரிக்காததன் விளைவாக காயீன் நடந்து கொண்ட முறையை வைத்து அவர் எவ்வளவாக தனது காணிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்பதை எதிர்பார்த்தார் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். காயினின் காணிக்கை ஆர்வத்துடன் செலுத்தப்படவில்லை என்பதாலோ, அல்லது முதல் தரத்தை கொடுக்கவில்லை என்பதாலோ, அல்லது இரத்த பலியை கொடுக்கவில்லை என்பதினால் தேவன் அவரது காணிக்கையை நிராகரிக்கவில்லை. உண்மையான காரணம் என்னவென்றால், விசுவாசத்தினால் காயீன் காணிக்கையை செலுத்தாததனால் மட்டுமே அவரது காணிக்கை நிராகரிக்கப்பட்டது. விசுவாசம் என்பது நமது சொந்த நம்பிக்கையின் உணர்வு அல்ல. அப்படித்தான் காயினுக்கு இருந்தது. ஆனால் ஆபேலின் காணிக்கையோ விசுவாசத்தினால் இருந்தது என்பதை எபிரேயர் பதினொன்று நாலு வசனத்தின் மூலம் அறிந்து கொள்கின்றோம். ரோமர் பத்து பதினேழு வசனம் சொல்கின்றது, விசுவாசம் தேவனுடைய வார்த்தையை கேட்பதன் மூலம் வருகின்றது என்று. இதே போலவே ஆபேல் தேவனுடைய வார்த்தையை கேட்டு கீழ்ப்படிந்து விசுவாசத்தினால் காணிக்கையை செலுத்தினார். ஆனால் காயீன் அப்படி செய்யவில்லை. இதனால் தான் ஆண்டவர் காயினது காணிக்கையை அங்கீகரிக்கவில்லை. இப்படியாக நமது வேதாகமத்தில் கூறப்பட்டிருக்கின்ற கர்த்தருடைய தெளிவான போதனைகளை புறக்கணித்துவிட்டு காயினை போலவே இன்று பல கிறிஸ்தவர்கள் ரட்சிப்பின் விஷயத்திலும் சபை விஷயத்திலும் அவர்கள் செய்கின்ற சடங்காச்சாரங்கள் விஷயத்திலும் அநேகர் தங்களுக்கு தோன்றியவற்றை மேடைகளில் பலியிட்டுக் கொண்டிருக்கின்றனர். வேதாகமத்தில் சொல்லப்படாத மத கலாச்சாரங்களை பின்பற்றிக் கொண்டிருக்கின்றனர். மனிதர்கள் தோற்றுவித்த சடங்காச்சாரங்களை பின்பற்றிக் கொண்டிருக்கின்றனர். இப்படியாக இயேசு கிறிஸ்துவின் போதனையை விட்டுவிட்டு தங்களது சொந்த முறையை தங்களுக்குத்தானே கண்டுபிடித்தவர்கள் அனைவரும், மத வழிபாடுகளை பின்பற்றிக் கொண்டிருக்கின்றவர்கள் அனைவரும் காயினின் மதத்தை தான் பின்பற்றுகின்றனர். காயினை போலத்தான் வாழ்கின்றனர். நமக்கு பேரே கிறிஸ்தவர்கள், கிறிஸ்துவை பின்பற்றுகின்றவர்கள். கிறிஸ்தவர்களாக இருக்கின்ற நாம் இயேசு கிறிஸ்துவை பின்பற்ற வேண்டும். தேவன் நமக்காக கொடுத்திருக்கின்ற இந்த சத்திய வசனங்கள் அடங்கிய இந்த வேதாகமத்தை பின்பற்ற வேண்டும். அதை விட்டுவிட்டு மனிதர்கள் தோற்றுவித்த சடங்காச்சாரங்களையும் மத பழக்கங்களையும் நாம் பின்பற்றக்கூடாது. காலம் காலமாக சில சபைகள் பின்பற்றி வருகின்ற மத சடங்காச்சாரங்களை விட்டுவிட்டு வேதாகமம் என்ன போதிக்கின்றது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன போதித்திருக்கிறார் என்று இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுவோம்.
ஆபேலை போல விசுவாசத்தினால் செயல்படுவோம். காயினை போல நமக்கு பிடித்த நமது உள்ளுணர்வு சொல்லுவதை வைத்து ஆண்டவரை பிரியப்படுத்த முயற்சிக்காமல் விசுவாசத்தின் மூலம் ஆண்டவரை பிரியப்படுத்த முயற்சி செய்வோம். கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. இப்போது ஆபேலின் காணிக்கையை மட்டும் ஏன் கர்த்தர் அங்கீகரித்தார், காயினது காணிக்கையை ஏன் அவர் அங்கீகரிக்கவில்லை என்கின்ற குழப்பமான கேள்விக்கு வசன ஆதாரத்தின் மூலம் உங்களுக்கு பதில் கிடைத்திருக்கும் என்று நம்புகின்றேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible Wisdom tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த ஆதரவை கொடுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். கேள்விக்கு என்ன பதில் என்கின்ற இந்த தொடரில் நூற்றுக்கணக்கான புரியாத, குழப்பமான, அடிக்கடி கேட்கப்படும் கேள்விகளுக்கு வசன ஆதாரங்களின் மூலம் பதில் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வீடியோவின் பிளேலிஸ்ட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கின்றது. பார்க்காதவர்கள் பார்த்து கொள்ளுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் வேதாகம வரலாற்று பின்னணிகளையும் அறிந்து கொள்ள நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். மறுபடியுமாக சொல்கின்றேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.